அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. இன்றைக்கி நம்ம mudavattukkal soup எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதை பார்த்திங்கன்னா முடவன் ஆட்டுக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து முடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முடக்குவாதம் வந்து நடக்க முடியாமல் போனவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இதை சைவ ஆட்டுக்கால்னு சொல்கிறாங்க. இதை பார்த்திங்கன்னா ஆட்டில் இருக்க மாதிரி இதில் கூட முடி மாதிரி மேலே இருக்கும். இதை வந்து ப்ராப்பராக தோலை வந்து நம்ம சீவிட்டு அதுக்கப்புறமா இதுக்குள்ளே கிழங்கு பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். அந்த கிழங்கை வச்சு நம்ம வந்து சூப் வச்சுக்கலாம். மூட்டு வலி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடம்புல கை கால் வலி, கழுத்து வலி, எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் ஒரு நாலாயிரம் நோய்க்கு கிட்ட பார்த்திங்கன்னா இது வந்து தீர்வாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் மூட்டு வலி பிரச்சனை இருக்குது அப்படின்னா தொடர்ந்து ஒரு ஏழு நாள் சாப்பிட்டு வந்தீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து நல்ல வந்து ரிசல்ட் கிடைக்கும். கிழங்கு பார்த்திங்கன்னா தோலை சீவிட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சூப் செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் சூப் எப்படி செய்வோமோ அதே ப்ராசஸ்லேயே செய்யலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்துருக்கேன். இந்த கட் பண்ண கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு அது கூடவே வந்து இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அரைச்ச பேஸ்ட் இது இருந்தால் போதும். நம்ம வந்து இப்போ வந்து சூப் செய்ய ஆரம்பிச்சிடலாம். சூப் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு பட்டை, அப்புறம் கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சூப் செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வதங்கிடக்கூடாது, லேசாக வந்து வதங்கினா போதும். அது கூடவே ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த சூப்புக்கு பார்த்திங்கன்னா தக்காளி வந்து தேவைப்படாது. தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா இதில் இருக்க மருத்துவ குணம் வந்து குறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க. நான் சின்ன பிள்ளைங்களாம் குடிக்கணும், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி வதங்கினோன்னே நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிழங்கு அரைச்சி ஊற்றுற அந்த டேஸ்ட்டே இருக்காது. மட்டன் சூப் வந்து எந்த மாதிரியான டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரியாக தான் டேஸ்ட் இருக்கும். நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையும் கடைசியாக வந்து மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சூப்பில் பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்கு வந்து மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்த்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சப்போஸ் வந்து நிறைய பேருக்கு சளி பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு கூட இது சூப்பராக வந்து ரெமெடியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு டைமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நம்ம வந்து ஆட்டுக்கால் வாங்கினா எப்படி ஒரு டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரியான டேஸ்ட்டு தான் இருக்கும் இதுலேயும். இந்த கிழங்க பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சியை வந்து எப்படி வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி தண்ணி தெளித்து வைப்போமோ அதே மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், mudavattukkal soup வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இந்த முடவன் ஆட்டுக்கால் பார்த்தீங்கன்னா நான் எங்கே வாங்கினேன்னா Trichy காந்தி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிடைக்கிது. இப்போ வந்து சீசன் போல் இருக்குது. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நானூறுரூபா, கால் கிலோ வந்து நூறுரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.